டுமுகள் அமால் டுமால்.
அனைவருக்கும் வணக்கம். நம் இந்திய நாட்டின் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம், அதாவது Special Intensive Revision S I R முறைப்படி நமது முந்தைய வாக்குகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. நாம் புதியதாக உரிய படிவத்தில் எழுதி கொடுத்தால்தான் நமது பெயர் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும். ஆகவே நவம்பர் நான்காம் தேதி இன்று முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை வாக்காளர்கள் உரிய விண்ணப்பங்களை நிரப்பி வாக்குகளை சேர்க்க வேண்டும். அரசு தரும் படிவத்தை பாக அலுவலர்கள், அதாவது பூத் லெவல் ஆபீசர்கள் பி எல் ஓ வீடு வீடாக அந்த படிவத்தை ஃபார்ம் கொண்டு வருவார்கள். அந்த படிவத்தில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு எம்பி தேர்தலில் நாம் வாக்களித்த பாகத்தில் நமது பெயர், முகவரி, போடோ ஆகிய விவரங்கள் அந்த படிவத்தில் பிரிண்ட் செய்யப்பட்டிருக்கும். நாம் அதை பெற்று அதில் இப்போது உள்ள புகைப்படத்தையும் நமது ஆதார் அட்டை நகலையும் இணைத்து வழங்க வேண்டும். புதிய ஓட்டு, அதாவது வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியில் பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த அனைத்து புதிய வாக்காளர்களை சேர்த்திட மற்றும் பழைய ஓட்டுகளையும் சேர்த்திட என ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி படிவம் உள்ளது. அதை பெற்று பதிவு செய்தால்தான் நமக்கு ஓட்டுரிமை கிடைக்கும். அப்பொழுதுதான் வரும் தேர்தல்களில் ஓட்டு போட முடியும். எனவே யாரும் அலட்சியமாக இருந்து விடாமல் வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயரை இணைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது பதிவு செய்தால்தான் வருகிற சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க முடியும். நன்றி.